வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் 31. ராஜபுத்திர மாவீரர்கள் எத்தனையோ பேர் பிறந்து அந்த மண்ணுக்கு பெருமை தேடி தந்ததுண்டு. ஆனால் அந்த இனத்தின் வரலாற்றில் இன்றளவும் ராணா பிரதாப் சிங்கிற்கு தனி இடம் ஒதுக்கப்படுகிறது. அவரது வீரம் பற்றிய பாடல்களை இப்போதும் ராஜஸ்தான் பகுதிகளில் பெருமையுடன் பாடுகிறார்கள். அந்த வீரரின் நினைவாக பிரதாப் என்று குழந்தைகளுக்கு பெயர் வைக்கும் வழக்கம் இன்றும் அங்கு தொடர்கிறது. ராணா பிரதாப் சிங்கிற்கு பிறகு அவர் மகன் அமர் சிங்கும் தந்தையின் ஆணையை மேற்கொண்டு அக்பருக்கு எதிராக போரை தொடர்ந்தார். திறமை மிகுந்த மான்சிங் படையோடு 1599இல் மோதிய போது நடந்த கடும் போரில் வீரமரணம் அடைந்தார் அமர் சிங். பிற்பாடு அக்பரே அந்த வீரர்களை பற்றியெல்லாம் வியப்போடும் மரியாதையோடும் குறிப்பிட்டு பேசுவதுண்டு. தவிர சித்தூர் கோட்டையை பாதுகாத்து வீழ்ந்த தளபதிகள் ஜெய்மால், பத்தாசிங் இருவருடைய நினைவாக யானை மீது அவர்கள் அமர்ந்திருப்பது போல சிலைகள் செய்து ஆக்ராவில் நிறுவினார் அக்பர் பாதுஷா. அதுதான் அக்பர். வெற்றி நகரம். திடீரென்று பரபரப்படைந்தது ஆக்ராவிலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அமைதியான சிக்ரி கிராமம். ஆயிரக்கணக்கான சிற்பிகளும் கட்டட வேலையாட்களும் அங்கே வந்து குவிந்தனர். நூற்றுக்கணக்கில் கட்டடக் கலைஞர்கள் வந்து சேர்ந்தனர். அக்பரின் நேரடியான மேற்பார்வையில் ஒரு வித்தியாசமான அழகுமிக்க புதிய தலைநகரம் சிக்ரியில் பிரம்மாண்டமாக உருப்பெற்றது. இந்த புதிய நகரத்திற்கான வேலைகளை மளமளவென்று தொடங்கிய 2 ஆண்டுகளில் குஜராத் குழப்ப நிலை வெடிக்கவே அக்பர் ஒரு படையுடன் வெகு வேகமாக குஜராத் எல்லைக்குள் புகுந்து அதை முடிவாக மொகலாய ஆட்சிக்கு உட்படுத்தி விட்டு திரும்பினார். குஜராத் வெற்றியை கொண்டாடும் வகையில் புதிய தலைநகருக்கு ஃபதேப்பூர், வெற்றி நகரம் என்று பெயரிட்டார் பாதுஷா. வளம் பொருந்திய குஜராத் மாநிலம் மொகலாய சாம்ராஜ்யத்தின் நிதி நிலைமையை பல மடங்கு பெருக்கியது. அக்பரின் பிரதம அமைச்சரான தோடர்மால் குஜராத்தில் தங்கி நிலங்களை அளந்து பங்கிட்டு வரிகளை நிர்ணயித்ததன் மூலம் தொடர்ந்து ஆண்டுதோறும் 50 லட்சம் ரூபாய்க்கு குறையாமல் கஜானாவிற்கு வரவு. புதிய தலைநகரம் வேகமாக கட்டி முடிக்கப்படுவதற்கு குஜராத்திலிருந்து மூட்டை மூட்டையாக வந்த பணம் பெரிதும் பயன்பட்டிருக்க வேண்டும். ஆக்ராவிற்கு 10 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு உல்லாச நகரம் ஒன்றையும் கட்டினார் அக்பர் என்று வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றன. அங்கே உருவான அக்பரின் மாளிகையை ஒட்டி ஒரு விளையாட்டு அரங்கம் இருந்ததாகவும் அதில் யுத்தம், போலோ, குதிரை மீது அமர்ந்து ஹாக்கி போன்ற விளையாட்டுகள் மன்னர் நடத்தியதாக கூறப்படுகிறது. போலோ விளையாட்டில் குதிரைகளின் கழுத்து பகுதியில் நீண்ட மரக்கட்டையில் தீப்பந்தங்களை இணைத்து ஃப்ளட் லைட் மேட்ச், இரவு நேர போலோ போட்டியையும் அக்பர் நடத்தியதுண்டு. நாகர்சின் என்று அழைக்கப்பட்ட அந்த உல்லாச நகரம் இருந்ததற்கான சுவடே இன்று இல்லை. பிற்பாடு ஜஹாங்கீர், ஷாஜஹான் கட்டிய கோட்டைகளுக்காக நாகர்சின் அரண்மனை அக்குவேராக ஆணிவேராக பிரித்தெடுக்கப்பட்டிருக்க வேண்டும்.
ஆனால் ஃபதேபூர் சிக்ரி கச்சிதமாக விட்டது விட்டபடியே இன்றளவும் காட்சி தருகிறது. இந்த தலைநகரம் உருவாகும் முன்பு இடத்தை பார்வையிட வந்த அக்பர் மகான் சலீம் சிஷ்டியின் ஆசி பெற சென்றபோது அந்த ஞானி தன் குடிலிற்கு வெளியே ஒரு பாறையில் அமர்ந்ததாகவும் அதை கண்ட அக்பர் முழு அரண்மனையையும் ரெட் சாண்ட் ஸ்டோன் என்று அழைக்கப்படும் அந்த வகை பாறைகளை உபயோகித்தே கட்ட முடிவெடுத்ததாகவும் கேள்வி. ஜெய்ப்பூர், குவாலியர் அரண்மனைகளை பார்த்து கவரப்பட்ட அக்பர் அதே ஸ்டைலில் சிற்பிகளைக் கொண்டு தன் அரண்மனைப் பகுதியில் பல மாளிகைகளை உருவாக்கினார். அங்குள்ள ராணி ஜோத்பாய் மாளிகை, பீர்பால் இல்லம், பஞ்சமஹால் போன்றவற்றில் இந்திய கட்டடக்கலை தான் தலைதூக்கி நிற்கிறது. இங்குள்ள திவான்-இ-காஸ் மாளிகையில்தான் அக்பர் தினம்தோறும் தர்பார் நடத்துவது வழக்கம். மாளிகைக்குள் மையத்தில் உயர்ந்து நிற்கும் தூண் மீது அமைக்கப்பட்ட வட்ட வடிவமான பிளாட்பாரத்தில் பாதுஷா அமர்வார். ஒவ்வொரு மூலையிலிருந்தும் வெவ்வேறு இலாகா அமைச்சர்கள் பால்கனிகள் வழியே நடந்து வந்து மன்னரிடம் அன்று விவாதிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் பற்றி தெரிவிப்பார்கள். கீழே கூடி நிற்பவர்களின் மனுக்களை பரிசீலித்து மன்னர் ஆணைகளை பிறப்பிப்பதும் உண்டு. மற்றபடி கலை, மதம், தத்துவம் சம்பந்தமான சுவையான விவாதங்களும் பட்டிமன்றங்களும் அங்கே நடைபெறும். அக்பரின் கவனமான மேற்பார்வையில் ஆயிரக்கணக்கானவர்கள் 10 ஆண்டுகள் உழைத்து உருவாக்கிய இந்த அழகிய நகரம் மொகலாய சாம்ராஜ்யத்தின் தலைநகராக இருந்தது 15 வருடங்கள்தான் என்பது வரலாற்று ஆச்சரியங்களில் ஒன்று. திடீரென்று அக்பர் ஆக்ராவுக்கு தன் தலைநகரை மாற்றிக் கொண்டதற்கான உண்மையான காரணத்தை இன்று வரை யாராலும் சொல்ல முடியவில்லை. சில வரலாற்று ஆசிரியர்கள் தண்ணீர் பற்றாக்குறை என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இன்றளவும் சிக்ரி கிராமத்தில் ஏராளமான நீர் ஊற்றுகளும் கிணறுகளும் உள்ளதால் மன்னர் வெளியேற வேறு ஏதோ தனிப்பட்ட காரணம் இருந்திருக்க வேண்டும் என்கின்றனர் சிலர். மகான் சலீம் சிஷ்டி காலமான சில ஆண்டுகள் கழித்து கல்லறையில் உறங்கிக் கொண்டிருந்த அந்த மகானை தொந்தரவு செய்யாமல் மெல்ல அடிமேல் அடி எடுத்து வைத்து அரண்மனையை விட்டு ஒரு நாள் விடிவதற்கு முன்பு வெளியேறினார் பாதுஷா என்று ஒரு நூலாசிரியர் சற்று கற்பனை நயத்துடன் அக்பர் ஆக்ராவுக்கு இடம் மாறியதை விவரிக்கிறார். ஆனால் ஃபதேபூர் சிக்ரியின் அரண்மனையில்தான் அக்பர் வாழ்க்கையில் ஒரு முக்கிய நிகழ்ச்சி நடந்தது. அபுல் ஃபசல் என்ற அறிஞரை மன்னர் சந்தித்த நிகழ்ச்சி. பிற்பாடு மன்னருக்கு மிக நெருக்கமான பிரதம அமைச்சருக்கும் ஒரு படி மேலாக ஆனது அபுல் ஃபசல்தான். அக்பர்நாமா என்னும் அக்பரின் வாழ்க்கை வரலாற்றையும் ஆங்கில மொழிபெயர்ப்பு 2506 பக்கங்கள் கொண்டதை எழுதினார். கூடவே அக்பர் ஆட்சி அமைப்பு பற்றிய நுணுக்கமான விவரங்கள் அடங்கிய அயன் இ அக்பரி என்ற நூலை எழுதியவரும் அவரே.
நாள்தோறும் நேரம் ஒதுக்கி தன் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை மன்னர் நுணுக்கமாக விவரிக்க அபுல் ஃபசல் நோட்ஸ் எடுத்துக் கொள்வது அரண்மனையில் வழக்கமான காட்சியாக ஆனது. வாசகர்களுக்கு ஒரு முக்கிய தகவல். அக்பர் விரும்பியிருந்தால் தன் வாழ்க்கை சம்பவங்களை ஒரு சுயசரிதையாக எழுதியிருக்க முடியாது. காரணம், மன்னருக்கு எழுதப் படிக்கத் தெரியாது. மேலெழுந்த வாரியாக பார்க்கும்போது இந்த தகவல் வியப்பையும் திகைப்பையும் ஏற்படுத்தினாலும் உண்மையில் அக்பரின் மாபெரும் வெற்றிக்கு இதுவும் ஒரு காரணம் என்று சில வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். குழந்தையாக இருந்தபோது ஓரிரு ஆண்டுகள் அக்பருக்கு ஆரம்ப கல்வி போதிக்கப்பட்டது என்றும் பிறகு இளவரசர் படிப்பதை விட்டுவிட்டார் என்றும் தகவல். பிற்பாடு எல்லா பிரச்னைகளையும் குழப்பமில்லாமல் தெளிவாக எடை போடவும் பிரதிநிதிகளைக் கொண்டு பிராக்டிகலாக செயல்படவும் அக்பரால் முடிந்தது என்றால் அதற்கு அக்பர் படிக்காததே காரணம் எனவும் கூறப்படுகிறது. பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அறிஞர்கள் கலை, கவிதை, தத்துவம் என்று எடுத்துக் கொண்டு விவாதிப்பதை கூர்ந்து கேட்டு ஒரு வரி விடாமல் கிரகித்துக் கொள்ளும் திறமையும் பிரமிப்பூட்டும் அளவு ஞாபக சக்தியும் அவருக்கு வந்து சேர்ந்தது. எந்த ஒரு விஷயத்தைப் பற்றியும் பல்வேறு கருத்துக்களை உடனுக்குடனே கேட்டதால் ஒரு முடிவுக்கு வருவதும் மன்னருக்கு சுலபமாக இருந்தது. ஆக மொத்தம் கல்லாமை எந்த விதத்திலும் அக்பர் பாதுஷாவுக்கு ஒரு பிரச்னையாகவே அமையவில்லை என்று கூறலாம். இத்தனைக்கும் அக்பரை படிக்க வைக்க முயற்சிகள் ஹுமாயூன் எடுக்காமலில்லை. பல டியூசன் மாஸ்டர்கள் வந்து போனதுதான் மிச்சம். அக்பருக்கு புறா வளர்த்து பழக்குவது எப்படி என்று சொல்லிக் கொடுத்ததாக குற்றம் சாட்டி ஒரு ஆசிரியரை வேலையை விட்டு நீக்கினார் ஹுமாயூன். உண்மையில் ஆசிரியருக்கு புறாக்களிடமிருந்து ஈடுபாடு ஏற்படுத்தியவர் இளவரசர் அக்பர் தான் என்பது பிற்பாடுதான் ஹுமாயூனுக்கு தெரிய வந்தது. ஒட்டகம் மீது அமர்ந்து வெகு வேகமாக ஓட்டுவதும், இரண்டு யானைகளை மைதானத்தில் மோதவிட்டு ஒரு யானைக்கும் இன்னொரு யானைக்குமாக தாவிப் பாய்வதும், உப்பரிகையிலிருந்து குதிரை மீது குதித்தமர்ந்து சவாரி செய்வது, ஏக காலத்தில் இரு கைகளிலும் வாட்களை ஏந்தி போரிடுவது இப்படிப்பட்ட விளையாட்டுகளிலேயே இளம் பருவத்தை கழித்தவர் அக்பர். நான் ஒரு போர் வீரன். போரிட்டு சாம்ராஜ்யத்தை விஸ்தரிப்பது மட்டுமே என் வேலை. அதற்கு ஏன் எழுதப் படிக்கத் தெரிந்திருக்க வேண்டும் என்று கண் சிமிட்டியவாறு அக்பர் பாதுஷா சில சமயங்களில் குறிப்பிடுவதுண்டு. ஆனால் புத்தகங்கள் என்றால் சக்கரவர்த்திக்கு உயிர். அவர் லைப்ரரியில் இருந்த புத்தகங்களின் மொத்த எண்ணிக்கை 24,000. பல அறிஞர்களின் கையெழுத்துப் பிரதிகளும் ஓவியர்களை விட்டு படங்கள் வரையச் செய்தார் அக்பர். வேற்று மொழி நூல்களை மொழிபெயர்க்கவும் அவற்றிற்கு டிசைன் ஓவியம் வரைந்து கச்சிதமாக பைண்ட் செய்யவும் நூற்றுக்கணக்கானவர்கள் பணியில் அமர்த்தப்பட்டார்கள்.
ஃபதேபூர் சிக்ரியில் இதற்காக ஒரு பெரிய அலுவலகமே இயங்கியது. அங்கேதான் அறிஞர் பாதானி ராமாயணம், மகாபாரதம் போன்ற நூல்களை பாரசீகத்திற்கு மொழிபெயர்த்தார். இப்ராஹிம் சிர்ஹிண்டி என்ற அறிஞர் அதர்வண வேதத்தை கூட பாரசீக மொழியில் தயாரித்தார் என்றால் பார்த்துக் கொள்ளலாம். இத்தனைக்கும் நடுவில் பாதுஷா இன்று குடித்த பானங்கள் என்ன, சுவைத்த விருந்து என்ன, அந்தப்புரத்தில் மன்னர் செலவிட்ட நேரம், செய்த உடற்பயிற்சிகள், யார் யார் வந்தார்கள் போனார்கள், சதுரங்க விளையாட்டில் வென்றவர் யார், மன்னரை படிக்க சொல்லி கேட்ட புத்தகம், ரசித்த ஓவியம், இப்படி சின்ன சின்ன தகவல்கள் கூட அக்பர்நாமாவில் விடவில்லை அபுல் ஃபசல். அதேபோல் அக்பர் ஒருவேளைதான் சாப்பிடுவது வழக்கம். இரவில் பலகாரம்தான். சமையல் அறையில் டைனிங் டேபிளுக்கு வருவதற்குள் 3 இடங்களில் சக்கரவர்த்தியின் மெய்க்காவலர்கள் உணவை ருசி பார்ப்பார்கள். விஷம் ஏதேனும் கலந்திருந்தால்? காஷ்மீரிலிருந்து தினமும் படகுகளில் பிரம்மாண்டமான ஐஸ் கட்டிகள் அரண்மனைக்கு வந்தன. அக்பர் குடிநீராக பயன்படுத்தியது கங்கை நீரைத்தான் போன்ற குட்டி குட்டி தகவல்கள் அயன் இ அக்பரியில் உண்டு. அக்பர் பாதுஷா பார்ப்பதற்கு எப்படி தோற்றமளித்தார்? சராசரியான உயரம், கோதுமை நிறம், கருவிழிகள், சற்று அடர்த்தியான கம்பீரமான புருவங்கள் கொண்டவர் சக்கரவர்த்தி. அவருக்கு அழகான முகம் என்று சொல்ல முடியாது. ஆனால் மொத்தமான ஒரு அழகு அவரிடம் குடிக்கொண்டிருந்தது. பரந்து விரிந்த மார்பும் நீண்ட கரங்களும் கொண்டிருந்த அவர் மன்னரின் மூக்கின் கீழே இடது நாசித்துவாரத்துக்கு வெகு அருகில் பளிச்சென்று ஒரு மச்சம் உண்டு. இது ரொம்ப அதிர்ஷ்டம் என்றார்கள் ஜோதிடர்கள். உரத்த குரலில் பேசுவார் பாதுஷா. பேசும்போது முகத்தில் மிகுந்த ஆர்வம் தெரியும். உரையாடும் போது ஏதேனும் விவரிக்கும் போதும் கைகள் அங்குமிங்கும் அலைபாயும். ஜாலி மூடில் இருக்கும்போது நிறைய ஜோக் அடிப்பார் அக்பர். உள்ளே நுழையும் அமைச்சர்களையெல்லாம் தமாஷ் செய்தவாறு வரவேற்பார். மேற்கண்டவாறு சக்கரவர்த்தியை விவரிப்பவர் அபுல் ஃபசல் அல்ல, அவரது மகனும் வாரிசுமான ஜஹாங்கீர். அக்பர் தன்னிடம் பொறுமை இழந்து வாழ்க்கையே வெறுத்துப் போகும் அளவிற்கு நடந்து கொண்டது தனி கதை. நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.